Welcome back to Venkat ninety five views. Hi, hello, வணக்கம் மக்களே. இன்றைக்கி பிக் பாஸ் லைவ்லேயும் சரி, இப்போது அந்த எபிசோட்லேயும் சரி, என்ன நடந்தது, என்னென்னலாம் கட் பண்ணியிருக்காங்கன்றதை பற்றி தான் உங்களோட பேச போகிறோம்.
ஆமாங்க, அப்பப்போ உங்களுக்கு லைவ்ல கொடுக்கலான்னு தான் பார்க்குறோம். ஆனால் கொடுக்கறதுக்கு ஒரு டீசெண்டான எந்த மூவுமே இந்த கேம் ஷோவில் இல்லைன்றது தான் உண்மை. அதை நம்ம கொடுக்க போயிட்டு ஏற்கனவே அசிங்கங்கள் தான் உள்ளே நடக்குது. இதை போயிட்டு வந்து அப்பப்போ இவங்களுக்கு கொடுத்து இவங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்கு நம்மளோட யூடியூப் சேனல் அப்படி கிடையாது. இதை வந்து நம்ம பண்ணக்கூடாதுன்னே நினைக்கிறோம். ஆனாலும் வந்து உள்ளே நடக்கிற அசிங்கங்கள், இந்த மீடியா வந்து இந்த விஜய் டிவி வந்து ஏன் இப்படிப்பட்டதான ஒரு கண்டஸ்டன்ஸை தேர்ந்தெடுத்து உள்ளே போட்டு இவ்வளோ கேவலம் பண்ணுறாங்க, இதை பேன் பண்ணுங்கன்றது தான் ஒரு ஒரு வீடியோலையும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா இத்தனை சீசனில் வந்து நம்ம அப்படி சொல்லலை. சீசனில் உள்ள என்ன கேம் நடக்குது, ஒவ்வொருத்தருக்குள்ள எவ்வளோ வந்து கேம் ஸ்பிரிட்டோட விளையாடுறாங்க, ஆ அதனால் நம்ம பேசணும்.
ஒரு சுவாரஸ்யமும் இருந்தது.
ஒரு ஒரு பிக்சர் மாதிரி ஒரு நூறு நாளுக்கான ஒரு ஒரு படத்தை தான் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி மக்களுக்கு கொண்டு சேர்த்தோம். ஆனால் இதில் வந்து இங்கே இருக்கிற உள்ளே இருக்கிற அந்த பதினெட்டு பேரும் ரொம்ப அசிங்கங்களை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த அசிங்கத்தை சொல்லி இன்னும் அசிங்கமாக்க விரும்பாததுக்கு காரணம் தான் உங்களுக்கு எலாபரேட் பண்ணி எங்களால் சொல்ல முடியல. அடிக்கடியும் உங்களுக்கு லைவ்ல வர முடியாததுக்கு காரணம், அதுக்கு சாரி சொல்லிக்கிறோம். ஸோ இதை பார்க்குற எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு ந பேஜ் அது மாதிரி வெப் பேஜ் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை பேன் பண்ண சொல்லி நீங்கள்லாம் எல்லாருமே டேக் பண்ணலாம். ஏன்னா வந்து இதுக்கா இப்போ ம இன்னைக்கு கூட லைவை வந்து ரொம்ப நேரமாக கட் பண்ணியிருந்தாங்க. ஒரு four to five hours கட்டாக இருந்தது. அதுக்கான விஷயங்கள் ஏன்னு கேட்டால், அந்த வாழ்வுரிமை கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் கட்சி இருக்கு இல்லையா, அவங்க வந்து நீயா நானா ஷோவை கூட ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி வந்து நம்மளோட தமிழக பெண்கள் அழகா, கேரள பெண்கள் அழகா அப்படின்றதுக்கு ஒரு டாபிக் வந்தது. ஸோ நம்ம கே நம்ம தமிழக பெண்களை வந்து கீழே தாழ்த்தி பேசுகிற மாதிரி இருந்ததுனால அதுக்காக அவங்க ஃபைல் பண்ணி கோர்ட்டில் அதை வந்து ஸ்டாப் பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த இப்போ நடக்கிற இந்த சீசன் நைனை வந்து ஸ்டாப் பண்ண சொல்லி அவங்க கேஸ் போட்டிருக்கிறதா தெரிய வருது. அதனால் கூட நிறுத்தி வச்சிருக்கலாம், இப்படி ஒரு மெசேஜ் வந்து பாஸ் ஆகிட்டு இருந்தது. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது ரொம்ப நல்ல விஷயந்தாங்க. ஏன்னா யாராவது ஒருத்தர் இது மாதிரி விஷயங்களை கையில் எடுக்கணும். நம்மலாம் பேச தான் முடியும், நம்மளால் எதுவுமே பண்ண முடியல. பட் வந்து இது மாதிரி ஒரு அரசியல் கட்சி வந்து இதில் வந்து இன்டர்ஃபியர் ஆகிறது ரொம்ப நல்ல விஷயம். அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா எதுக்காக இதை ஸ்டாப் பண்ண சொல்கிறாங்கன்னா, இந்த தடவை வந்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 அசிங்கமாக இருக்குங்க. ரொம்ப கேவலமாக பண்ணுறாங்க.
அதாவது ஏகப்பட்ட பன்றிகள் தனித்தனியாக மேய்ஞ்சி இருந்ததுங்கெல்லாம் தூக்கி ஒன்றா சேர்த்து விட்டா மாதிரி ஒவ்வொன்றும்.
உண்மை.
அதாவது நீங்கள் ஒவ்வொருத்தர் பின்னாடி பாருங்கள், இப்போ ஒரு சிலர் தான் நல்லவங்க இருக்கிறாங்க. நல்லவங்க மீன்ஸ் என்னென்னா, அவங்க அவங்க இது போனாலும் சரி, யூடியூப் பண்ணாலும் சரி, ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி இருக்கும், கேட்குற மாதிரி இருக்கும், ரசிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க இதில் மற்றவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வஸ்ட்டுங்க. அவங்க பேக்கில் பார்த்தீங்கன்னா
இதில் வந்து ஆமாம் இதில் வந்திருக்கிற எல்லாரும் எல்லாருடைய பேக் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அசிங்கமான விஷயங்களை என்கரேஜ் பண்ணுறவங்க தான் உள்ளே வந்திருக்காங்க. வெளியில் ஒரு ஒரு செயலை செஞ்சிட்ருக்கிறாங்க. ஆனால் அதை அதை வந்து இதில் சொல்லி பரிதாபங்களை வேணால் சேர்த்துக்க பார்க்குறாங்களே தவிர, ஆனால் வந்து அந்த தவறை வந்து திருத்திக்கிறவங்க யாருமே இங்கே இல்லை.
அதுக்கான ஒரு பெரிய மேடையாக யூஸ் பண்ணி தான் யாருன்றதை இன்னும் எல்லாரும் நிறைய பேரை வந்து தன்வசம் கொண்டு வர்றதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மாக தான் இதில் you use பண்ணிக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த அரோரா துஷார், அப்புறம் வந்து இந்த எஃப்ஜேப்பா பயங்கரமான ஒரு அது போக்கிரி, அது பொறுக்கின்னு நம்ம சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது.
நிக்சனுங்க, அவன் மிகப்பெரிய நிக்சனுங்க.
போக்கிரின்னு வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன வேணாலும் பேசிக்கலாம். ஏன்னா அது மாதிரி ஒரு கேவலமான விஷயத்த எஃப்ஜே பண்ணிட்டு இருக்கிறான். எல்லாரையுமே வந்து ரொம்ப வல்கரான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி அப்யூஸ், என்ன சொல்கிறதுன்னு எங்களுக்கு எதுவுமே புரியலை, டென்ஷனாக இருக்குது. இந்த மாதிரி பார்த்துட்டு இவங்கள பற்றிலாம் நம்ம வந்து பேச வேண்டியதாக இருக்குதுன்னு வருத்தமாகவும் இருக்குது. பேசாமல் இருக்கவும் மனசு கேட்க மாட்டேங்குது. ஸோ பேசுறது மூலமாக நம்மளுடைய கோவத்தை வந்து நம்ம வெளிப்படுத்துகிறோன்னே வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இது பார்த்திங்கன்னா எஃப்ஜே வந்து எல்லா பொண்ணுங்க கூடவும் வேற மாதிரி அசிங்கமாக பிஹேவ் பண்ணுறதை பார்க்க முடியுது. அப்புறம் இந்த இந்த ரம்யா ஜோ ஆதிரை இவங்க கூட ரெண்டு பேர் கூடவும் எஃப்ஜே வந்து ரொம்ப வரம்பு மீறின செயல்கள் வந்து உள்ள செஞ்சிட்ருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ரம்யா ஜோவும் லேசானவங்க கிடையாது. ஏன்னா அவங்க வெளியில் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு எல்லாருக்குமே தெரியுது. ஸோ அவங்க வந்து அவங்கிட்ட வந்து தகாத முறையில் ரம்யாவும் வந்து எஃப்ஜே கிட்ட தகாத முறையில் நடந்துக்கிறதையும் வெளிச்சம் போட்டு விஜய் டிவி காட்டுறாங்க. காட்டுறதை விட இது மாதிரி ஆட்களை எதுக்கையா உள்ளே சேர்த்தீங்க? உள்ளே சேர்த்துட்டு நீ மக்களுக்கு என்னத்தை சொல்லித்தர வரீங்க?
இது எப்படி இல்லை, இதை இதை வந்து எப்படி நம்ம ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்க முடியும்னு சொல்கிறாங்கன்னு தெரியல.
ஆ
கமலஹாசன்லாம் இருக்கும்போது அவர் என்ன சொன்னார், இது ஆறுலேருந்து அறுபது எழுபதுன்னாரு. இதை வந்து நம்மளாலே எயிட்டீன் ப்ளஸ் ஆளுக்கு மேலேயே பார்க்க முடியாத மாதிரி ஒரு கன்றாவியாக இருக்குது. அசிங்கமாக பேசுறது, அதுக்கப்புறம் உடனே சாரி சொல்லிக்கிறது, என்னென்னா மன்னிப்பு கேட்கறது, கேமரா முன்னாடி போயிட்டு இவங்க தப்பு பண்ணிடுவாங்களா உடனே போய் மன்னிப்பு கேட்பாங்க.
அதுவும் வந்து ஒரு நைட் கிளப்பில் என்ன நடக்குது, ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குங்க, பார்க்கவே ரொம்ப அருவருப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வெளியில் இப்போ மேய்ஞ்சிட்டு இருந்த இந்த பன்றி கூட்டத்தை வந்து உள்ளே தள்ளினதுனால இந்த பன்றிகளோட செயலை வந்து வெளியில் எல்லாருக்குமே வந்து இதை தப்பாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி ஆகுது.
இது ஒரு ஆமாம், இது ஒரு மாறலாக இல்லைங்க. இது வந்து எல்லாரையும் கெடுக்கிற மாதிரியே இருக்குது. அதுவும் ரொம்ப ஏற்கனவே நம்ம ஆளுங்களுக்கு சொல்லித்தர தேவையில்ல. இதில் வேறு இதெல்லாம் பார்த்தாங்கன்னா இன்னும் இவங்களாம் இப்படிலாம் இருக்கிறாங்களான்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு.
ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா இந்த கனி கனின்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க இல்லையா, எங்கே அந்த மானஸ்தி அப்படின்னு கேட்பாங்க இல்லையா, அது மாதிரி கதையாக இருக்குது. இவங்க வந்து சும்மா நடிக்கை ந ஒரு நடிகைக்குரிய அந்த ஒரு இதுதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களே சொல்லிக்கிறாங்க, நான் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து கொஞ்சம் வில்லியாக இருக்கிறேன் அப்படின்னு. அம்மா ஓம்மா வில்லி தான் உன்னுடைய அந்த கனியினுடைய என்ன சொல்கிறது, அந்த வில்ல தோற்றம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விஜய் டிவி மூலமாக எல்லாருக்குமே தெரிய வந்திருக்குது.
அம்மா நீ ஆரம்பத்துலேருந்தே வெளிதாம்மா நீ.
அது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க பண்ணுறது எல்லாமே ஃபுட்டில் வந்து எல்லாருக்குமே வந்து கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி பண்ணுறாங்க. ஃபுட்டு செஞ்சு தர மாட்டுறாங்க. அந்த சூப்பர் டீலக்ஸில் இருக்கிறவங்க சொல்கிறத செஞ்சு தரணும், ஆனால் அவங்க அப்படி செய்ய மாட்டாங்களாம். அப்படி செய்யக்கூடாது. இவங்க எது பண்ணாலுமே கரெக்டு, மற்றவங்க எல்லாருமே தப்புன்ற மாதிரி கனி வந்து எல்லாரையும் தன் வசம் வச்சுக்கிட்டு தப்பாக வழி நடத்திட்டு இருக்கிறாங்க.
அது அதே மாதிரி தான் சபரியும், அதே மாதிரி சபரியும்
ஆமாம், சபரி வந்து விஜேஎஸ்ன்னு நினப்பு, விஜய் சேதுபதி நினப்பு.
ஆமாம்,
உள்ள இருந்து எல்லாரையுமே வந்து ஒரு பாசி ஆட்டிடியூடே வாய மூடு வாய மூடு ஏய் அப்படின்ற மாதிரி ரொம்ப ரூடா பிஹேவ் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுவும் நல்லா இல்லை பார்க்கறதுக்கு.
இல்லை அதில் ஓரளவு பார்த்தீங்கன்னா இந்த பார்வதியை பாராட்டலாம், ப்ளஸ் வந்து திவாகரை பாராட்டலாம்.
ஆமா ஆமா
பார்வதி கூட நியாயத்துக்காக தான் குரல் கொடுக்குது, ஆனால் பேசிட்டு தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை.
ஆமா, அவங்களோட பேசுற தர அந்த ஒரு தன்மை வந்து சரியில்லை சொல்லலாம். அவங்களோட ஒரு அது அவங்களோட மா மாடுலேட் பண்ணிக்கிறாங்க அந்த ஆட்டிடியூடு அவங்களது சின்னதுலேருந்தே இருந்தால் அது. ஆனாலும் போன வீக்கை விட இந்த வீக்கு கொஞ்சம் மாற்றி இருக்காங்க அவங்க. ஆனால் மற்றவங்க யாருமே அப்படி இல்லைங்க. நம்மளோட திவாகர் இருக்கிறார் இல்லையா, அவரை வந்து கோமாளின்னு நினச்சாங்க. ஆனால் அந்த மனுஷன்தான் தன்னோட கோமாளித்தனத்தை கூட கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி சீரியஸாக ஒரு ஒரு என்ன சொல்கிறது, எல்லாரையுமே கவனிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் சாட்டர்டே சண்டேல பேசுவாருன்றதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ வந்து திவாகர் தான் ஓட்டுப்படி வந்து ஃபர்ஸ்டில் இருக்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்வதி. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் இந்த கேம் ஷோவை அழகாக யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உலகமே பார்க்கக்கூடிய ஒரு கேம் ஷோ இந்த பிக் பாஸ். ஆனால் இதில் வந்து அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸே இல்லாமல் எல்லாருமே எப்போவுமே அழுக்கு மாடுங்களா. இவ்வளோ நாள் தண்ணி கொடுக்கல பிக் பாஸ், இப்போ தான் தண்ணி கொடுத்துட்டாங்கல்ல. எப்போவுமே ஒரு அழுக்கு மூஞ்சிங்களோட ஒரு நல்ல ட்ரெஸ் ட்ரெஸ் பண்ணிக்காம என்ன சொல்கிறது, ஒரு டாஸ்க் வச்சுட்டா டாஸ்கில் விளையாடிட்டு உடனே போய், போன சீசன்லாம் பார்த்தீங்கன்னா டாஸ்க்கு முடிஞ்சதுமே போய் குளிச்சுட்டு வந்துட்டு டக்கு டக்குன்னு ஒவ்வொருத்தராக போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வருவாங்க. பட் இந்த சீசனில் அதை தான் சொல்லிட்டோமே, வெளியில் மேய்ஞ்சிட்டு இருந்தவங்க எல்லாத்தையும் உள்ளே விட்டாச்சு. ஸோ இப்படி தான் இருக்குது. அதனால் தயவு செஞ்சுட்டு இதை வந்து பேன் பண்ண சொல்கிறதுக்காக தான்.
இல்லைன்னா எல்லாருமே வெளியே போகிறோம் வெளியே போகிறோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. வெளியே போகிறோம்னு சொல்லணும், உடனே அனுப்பிச்சிருங்க பிக் பாஸ் தயவுசெய்து.
ஆமாம், அதே மாதிரி தான் வெளியே போகிறேன்னு சொல்லி அழறாங்க.
இப்போ கூட ரம்யா சொல்லிச்சு வெளியே போகிறேன்ட்டு, அனுப்பி விடுங்க, உடனே அனுப்பிவிடுங்க.
ஆ சரி, வெளியில் அனுப்பி தொலைங்களேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
புதுசாக யாரையோ போடுங்க, பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், பேசுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பேசுகிறத பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காவது ஆ ஏதோ உண்மையை சொல்கிறாங்க உங்களுக்கும் தோணும், நம்ம நமக்குள்ளே கல கலந்துரையாடலாம்.
ஆமாம் ஆமாம், ஏன்னா உண்மையை ஆமாம் ஏன்னா உண்மையை தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. யாருக்காகவும் நம்ம சப்போர்ட் பண்ணி இந்த கேம் ஷோவை வந்து நம்ம பார்க்கல. யாரும் அவங்க நம்ம யாரும் அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க கிடையாது. அப்போ வந்து நம்ம வந்து உண்மையை சொல்லும் போது உண்மைக்கான என்ன என்ன நடக்குதுன்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இதை நம்ம சொல்ல வரோம். ஸோ கமெண்ட்ஸில் உங்களுடைய எண்ணங்களையும் பதிவிடுங்க.
இல்லை, இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வெங்காயம்.
அடுத்தது ஆமாம் வெங்க ஆமாங்க, வெங்காயம் தக்காளி வந்து இந்த சுபிக்ஷான்ற அந்த பொண்ணு வந்து உள்ளே எடுத்துகிட்டு வந்துடுறாங்க சூப்பர் டீலக்ஸ்க்கு.
வெங்காயத்துக்காக அப்பா
ஸோ அவங்களோட கேம் அது, நம்ம கொடுத்து தான் அவங்க செய்யணும். ஏன்னா இவங்க செஞ்சு தரமாட்டேன் அப்படின்றாங்க சூப்பர் டீலக்ஸ் கே கேட்குற உணவை. அப்போ வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, சரி அப்போனா நாங்கள் என்ன சொல்கிறோம், நாங்கள் கொடுக்கறது தான் நீங்கள் செய்யணுன்ற மாதிரி எடுத்துகிட்டு போய் வைக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல தேட்டர் ஆஸ் ஆர்டிஸ்டுன்ற அந்த ஒரு டேலண்ட்டை ஒரு வெங்காயத்துக்காக இந்த விக்கல்ஸ் விக்கி வந்து வெளிப்படுத்தினார் பாருங்க. வாவ், சிவாஜி கணேஷ்.
அதே வேறு அதில் வேறு அழுதுட்டார். எனக்கு அதான் சங்கடமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், இந்த ஒரு
என்னய்யா இவ்வளோ பெரிய சீரியஸான ஒரு விஷயம் ஒன்றும் கிடையாது, அவ்வளோ சண்டை நடக்குது, கவிச்சு கடை மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அங்கெல்லாம் தலையீடு வந்து கம்மியாக இருக்குது.
ஆமாம்
இந்த வெங்காயத்துக்காக இவர் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணது இனிமேல் என்ன என்ன பேர் வைக்கலாம் அவருக்கு?
அவ்வளோ நேரம் ஆமாம் வெங்காயம் விக்கின்னு வச்சுக்கலாம்.
வெங்காயம் விற்கின்னு வச்சுக்கோங்க, அப்படிதான் இருக்குது.
ஆமாம், ஏன்னா அவ்வளோ நேரம் பொண்ணுங்க எல்லாமே சண்டை போட்டுருந்தாங்க. ஏன்னா அந்த கேமில், அந்த மாஸ்க் கேமில் பார்த்தீங்கன்னா, டாஸ்கில் பார்த்தீங்கன்னா அந்த வியானாவோட மேலே ஏறி இந்த அந்த பொண்ணு கெமி கெமி வந்து அப்படியே மிதிச்சிட்டாங்க.
எமியா கெமியா
அதனால அந்த பொண்ணுக்கு ரொம்ப ஹர்ட் ஆனதுனால அழுதுட்டு இருந்தா. அப்போ அதுக்குரிய காரணங்களை எல்லாருமே பேசிட்டு இருக்கும்போது விக்கல்ஸ் விக்கி ஓரமாக போய் உக்காந்துட்டாரு தள்ளி. எதுலேயுமே நான் நான் என்னை உங்கள் உங்கள் குரூப் இல்லைன்ற மாதிரி தனியாக உட்காந்துருந்தாரு. ஆனால் அந்த வெங்காயம் தக்காளிக்காக உள்ளே போயிட்டு ஒரு அழ அழுது, நீ வெங்காயத்தை கொடு, சாப்பாட்டுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு அழ அழுது ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டாரு. ஏன்னா இவங்க யாருமே கேம் விளையாடல, அட்லீஸ்ட் இந்த வெங்காயத்தை வச்சாச்சும் ஏதாவது கேமரா முன்னாடி நம்மளை காட்டிக்குவோமே.
இல்லை, ஆக மொத்தம் இவங்க வந்தவங்க யாருக்குமே சுய அறிவும் கிடையாது, சொல் புத்தியும் கிடையாது. அது ஏதோ சொல்லுவாங்க, சொல் புத்தி செயல் புத்தியா, அந்த மாதிரி சொல்கிறதையாவது கேட்கணும், இல்லைன்னா அவங்களா சிந்திச்சு விளையாடணும். எதுவுமே கிடையாது. அதாவது பிக் டெய்லி ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுக்கணுன்ற பேரில் பார்த்தீங்கன்னா அச்சினே இருக்குதுங்க, ஒரே சண்டை. ஆனால் தேவையில்லாத சண்டை. மறுபடியும் பார்த்தா எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசுறது,
ஆமாம், அதே மாதிரி ஒன்றா உட்காந்து பேசுகிறாங்க. வேணும்னே ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுக்கணும், ஏதாவது ஒன்று செய்யணுன்ற மாதிரி செய்கிறாங்க. இது நல்லாவே இல்லை பார்க்கறதுக்கு. இது கேம் ஷோ, ரியாலிட்டி ஷோன்றத எல்லாருமே மறந்துட்டாங்க. ஏன் இதை பண்ண விஜய் டிவிக்கு எங்கே போச்சு புத்தி அப்படின்றது தான் நம்மளோட கேள்வியாக இருக்குது. விஜய் டிவி இதை இதை கிரியேட் பண்ணீங்க, ஏ அதுக்குரிய ஆட்களை நீங்கள் போடாமல் தேவையில்லாமல் இவங்கள போட்டுட்டு பாட்டுன்ற பேரில் இவங்க பேசுகிற இவங்க செய்கிற அந்த கூத்தடிக்கிற விஷயம்.
எல்லாமே டபுள் டபுள் மீனிங் தான் இவங்க பேசுறது எல்லாமே.
ஆமாம், இவங்க பேசுறது டபுள் மீனிங் பேசுகிறாங்க, பாட்டு பாடுறது ரொம்ப கேவலமாக கத்துறாங்க. ஏதோ ஒரு ஏதோ நம்ம எந்த கடைக்கு போனால் கூட இப்படி ஒரு காட்டு கத்தல் நம்ம பார்த்ததே இல்லைங்க. ஒரு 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 இதுவுமே இல்லை. போன சீசனில் பிரதீப் ஆண்டனி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த மனுஷனை ஃபால்ஸாக ஃபேக் அலிகேட் பண்ணி வெளியில் அனுப்புனாங்க. ஃபேக்காக ஒரு அலிகேஷன் வச்சாங்க அவர் மேலே. அவரை வெளியில் அனுப்புன விஜய் டிவிக்கு எங்கே போச்சு அறிவு? உள்ளே நடக்கிற விஷயங்கள் எல்லாம் பார்த்து அப்படியே அப்பட்டமான ஒரு விஷயங்கள் உள்ளே நடக்குது. ஆனால் ஏன் வெளியில் அனுப்பலை? இவங்களெல்லாம் ஏன் வந்து எதுவுமே சொல்லலை? இவங்களுக்கு ஏன் ரெட் கார்டு கொடுக்கக்கூடாதுன்றது தான் நம்மளோட கேள்வி.
ரெட் கார்டு இல்லை, ஆக மொத்தம் உள்ளே இருக்கிற ஒரு பதினெட்டு பேரில் பத்து பேரை வெளியே அனுப்பணும். இமீடியட்டாக அனுப்பிட்டு வேறு யாராவது மாற்றி போட்டாங்கன்னா ஓரளவுக்கு பார்க்குறதுக்கோ இல்லை நம்ம பேசுகிறதுக்கோ நாகரிகமாக இருக்கும். இவங்களை பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை,
ஆமாம், அதே ஆமாம், அதை பற்றி பேசவே நமக்கு வாய் வரலைங்க. எனக்கு கஷ்டமாக இருக்குது. அதை எப்படி பேசுறது நம்மலாம்? ஆ ஒரு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா அதை பற்றி பேசலாம். அங்கே பண்ணுறது எல்லாமே அசிங்கங்கள். அந்த அசிங்கங்களை போயிட்டு திரும்பவும் நம்ம சொல்கிறதுக்கு நமக்கு அசிங்கமாக இருக்குது.
நமக்கு அசிங்கமாகுது.
அது இந்த எஃப்ஜேக்கு வந்து இந்த கனி வந்து பயங்கர சப்போர்ட்டு. தம்பி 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 என்ன பண்ணாலும் சப்போர்ட்டு. நல்ல அக்கா நல்ல தம்பி. ஒருத்தரை வச்சு தான் அவங்க கூட பழகிறவங்க என்ன மாதிரி ஆளுன்னு நம்ம சொல்லலாம். அப்போது அப்போ வந்து இவங்க வந்து பொம்பளை எஃப்ஜே அப்படின்னு எடுத்துக்கலாமா? காரக்குழம்பு கனின்னு போயிட்டு பொம்பளை எஃப்ஜே அப்படின்னு வேணால் பேர் வச்சுக்கலாம். கனி இதை கேட்டாங்கன்னா தப்பிச்சாங்க, இல்லைன்னா நான் காரக்குழம்பு கனி கேவலமான கனியாக ஆயிடுவாங்க வெளியில்.
இல்லை, இது எல்லாத்தையும் வந்து ஆக்சுவலி யா இல்லை இது எல்லாத்தையும் யார் கேட்கணும்னா விஜய் சேதுபதி சார் கண்டிப்பாக கேட்கணும். இதுக்கப்புறம் விளையாட சொல்லணும், இல்லைன்னா வெளியே அனுப்பிடுங்கன்றேன்.
அசிங்கங்கள் ஆமாம்.
சரி, இல்லை மூடிடுங்க, ஊற்றி மூடிடுங்க கம்பெனியை. வேறு எதனா யாரையா போட்டு கூட வைங்க. ஏன்னா இதை இதை பற்றி நாங்கள் எப்படி பேசுறதுன்னு தெரியல. இருந்தாலும் நம்மளுடைய சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபருக்காக பேசிகிட்டு இருக்குன்றதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க.
ஆமாம், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆகும்.
நிறைய பேருக்கு இதை பேன் பண்ண சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுங்கள்.
Thank you.
Thank you.